என்னங்க, என்ன முதல் முதல்ல பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஷர்ட் போட்டிருந்தீங்களா, அது எங்கங்க?
அது ராசியில நான் அப்பவே போட்டு கொளுத்திட்டேமா.
ஏன் சார் என்ன கல்யாணமே பண்ணிக்கல?
எனக்கு பேய்னா பயம்.
லவ் கிவ்
பிசாசுனாலும் பயந்தாயா.
விஜய், உன் எக்ஸோட ஃபோன் நம்பர் சொல்லு.
அவன் நம்பர்லாம் என்கிட்ட இல்ல, அதெல்லாம் நான் எப்போ டெலீட் பண்ணிட்டேன். ஆமா, அதே எதுக்கு உனக்கு?
இல்ல, அவ இன்ஸ்டாகிராம்ல நேத்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தா, அந்த Dress ரொம்ப அழகா இருந்துச்சு, அது எங்க வாங்கலாம்னு கேக்கலாம் தான்.
அட, அது அவ வீட்டு பக்கத்துல இருக்க கடையில வாங்கியிருக்கா.
பை பை டாடா.
உங்களுக்கு பொண்டாட்டி மேல கோவம் வருதா? அப்ப கொஞ்ச நேரம் சாந்தமா உட்காந்து யோசிங்க. இதுக்கு முன்னாடி கோவப்பட்டு ஏதாவது புடுங்க முடிஞ்சுதா?
ஏங்க, போலீஸ் என்ன பிடிக்க வராங்கங்க.
போலீஸ் துரத்துதா? ஏன்?
நீங்க தானே சொன்னீங்க எனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்க பேரை ஒரு பேப்பர்ல எழுதிட்டு கொளுத்திடணும்னு. எனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டிய பிடிக்காது, அதனால அவங்க பேரை பேப்பர்ல எழுதிட்டு அவங்கள கொளுத்திட்டேன்.
பேப்பர்ல அவங்க பேர் எழுதிட்டு அந்த பேப்பரை கொளுத்த சொன்னடி.
ஒழுங்கா தாலி கட்டிக்கோங்க.
தாலி கட்டிக்கணுமா?
இனிமே நீயும் தாலி கட்டணும். கல்யாணம் ஆன அடையாளம் இல்லாதனால தானே எல்லாரும் உங்ககிட்ட வந்து அப்படின்னு பேசுறாங்க, நீயும் வழிஞ்சுக்கிட்டு பேசுற. இனிமே எல்லா கல்யாணத்துலயும் புருஷன் பொண்டாட்டிக்கு தாலி கட்டின உடனே பொண்டாட்டியும் புருஷனுக்கு தாலி கட்டிடணும்.
சரி கட்டு.
ஏங்க ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வர்றதுக்கு காரணம் சொத்துனால சண்டை வருதா, இல்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண மனைவிகளால சண்டை வருதா, இல்ல கேப்பார் பேச்சு கேட்டு அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறாங்களா?
சண்டை வர்றது சொத்துக்காக தான், ஆனா காரணம் சொத்து கிடையாது.
வேற யாரு?
பெத்தவங்க தான்.
ஏன்?
வந்தமா பொண்டாட்டியோட சந்தோஷமா இருந்தமா வாழ்ந்தமான்னு இடத்த காலி பண்ணாம பிள்ளைக்கு வேணும் பிள்ளைக்கு வேணும்னு சொத்தை சேர்த்து வச்சுட்டு அதையும் பிரிச்சு கொடுக்காம மண்டையை போட்டுறாங்க. கடைசி அந்த சொத்தை பிரிச்சுக்கிறதுக்காக பிள்ளைய அடிச்சுக்கிறாங்க.
நல்ல வேலை மனைவிகளால சண்டைன்னு சொல்லலையே.
சொத்து பிரிய காரணமே மனைவி தான்.
ஏங்க, நம்ம கல்யாண நாளைக்கு நான் எங்கேயுமே போகாத இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா?
இது வரைக்கும் நீ போகாத இடம்னா சுடுகாடு தான்.
அப்பா, ஏங்க கழுத்து ரொம்ப வலிக்குதுங்க.
சரி, நான் ரோட்டுக்கு தான் போகிறேன், கழுத்துக்கு எதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
ஆ, ஒரு அஞ்சு பவுன்ல நெக்லஸ் வாங்கிட்டு வாங்க. ஏங்க, நான் ஷாப்பிங் போகணும், உங்ககிட்ட ஐயாயிரம் கொடுத்தேன்ல, அதை கொடுங்க.
ஐயாயிரம் செலவாயிடுச்சு புள்ள.
எது செலவாயிடுச்சா? உங்ககிட்ட கொடுத்தாலும் இதே பிரச்சனை தான், எப்பதாலும் செலவு பண்ணிட்டு வந்துருவீங்களே.
எதுக்கு செலவு பண்ணணும்னு கேளேன்.
எதுக்கு செலவு பண்ணீங்க?
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா கப்பு வாங்குச்சு கிரிக்கெட்டில். அதுக்கு பசங்களாம் சேர்ந்து பார்ட்டி வச்சாங்க. அந்த பார்ட்டி முடிஞ்சு பில்லு கொடுக்கும்போது ஒருத்தன் சொன்னான், யார் பொண்டாட்டி ரொம்ப அழகாக இருக்காங்களோ அவங்க தான் பில்லு கொடுக்கணும்னு சொன்னான். எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டி ஃபோட்டோ எடுத்து காமிச்சோம். அதில் நீ தான் ரொம்ப அழகாக இருந்த, அதனால தான் எல்லா காசும் நான் கொடுக்க வேண்டியதாக போச்சு.
அதுக்கே எங்க சலிச்சுக்கிறீங்க?
ஐயாயிரம் போச்சே.
பரவாயில்ல விடுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு தானே கொடுத்தீங்க, போனா போகுது. அச்சோ, நான் அவ்வளோ அழகா இருக்கேன்.